அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா கரண்ட் பில்லை பற்றி தாங்க. இபி பில் கட்டுவீங்களா ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம், அதை பற்றி தாங்க. அந்த இபி பில்லை எப்படி குறைக்கிறது, யூனிட்டை எப்படி கம்மி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோ வழியாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இந்த பிளக் பாயிண்ட்டை பாருங்க. அந்த சார்ஜர் ஒயர் சொறி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இதில் பிளக்கு சொறி இருக்கு பாருங்க. இதில் பாருங்க பிளக்கு, அதே பிளக்கு தான், ஏதோ டியூப்லைட்டோ ஏதோ ஒன்று. இங்கே பாருங்க சார்ஜர் சொல்லியிருக்காங்க, பிளக் பாயிண்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க. இதில் சார்ஜரோ ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. இது போல் பிளக் பாயிண்டில் எப்போதுமே ஒயர் சொருவன வாக்கில் இருக்கக்கூடாதுங்க. அதுதாங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த ஃபோட்டோ பாருங்க, இது மாதிரி தான் இருக்கணும், பிளாங்காக இருக்கணும், எந்த ஒயருமே சொ சொருகாமல் இருக்கணும். இப்படி இருந்தால் கரண்ட் பில்லை குறைக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டேஞ்சர் லைட் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டாக இருக்குது பாருங்க. அது இந்த யூபிஎஸ் பேட்டரியில் அந்த ஒயரோட அந்த லைட்டையும் கனெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை ஃபஸ்ட்டாக ரிமூவ் பண்ணுங்க. அதில் தான் கரண்ட் பில்லு அதிகமாக இழுக்குதுங்க. பேட்டரியிலேருந்து அந்த கனெக்ஷன் போகிறது. அந்த டேஞ்சர் லைட்டை கனெக்ஷன் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் படி ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் கரண்ட் பில்லை குறைக்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா? எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.